Hello students, welcome to Shyni Maths. 10ஆம் வகுப்பு எடுத்துக்காட்டு 2.24 பார்க்கலாம். முதல் உறுப்பு 20 ஆகவும் பொது வித்தியாசம் 8 ஆகவும் கொண்ட கூட்டு தொடர் வரிசையை எழுதவும். அதாவது முதல் உறுப்பு அப்படின்னா ஏன்னு எடுத்துக்கலாம். எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 20. அப்புறம் பொது வித்தியாசம் 8. பொது வித்தியாசம்னா டின்னு எடுத்துக்கலாம். இதோட மதிப்பு 8. இப்போ என்ன கண்டுபிடிக்கணும்னா கூட்டு தொடர் வரிசையை கண்டுபிடிக்கணும். சரிங்களா? இப்போ கூட்டு தொடர் வரிசையோட பொது வடிவத்தை எழுதிக்கலாம். கூட்டு தொடர் வரிசையின் பொது வடிவம் என்னன்னா ஏ கமா ஏ கூட்டல் டி கமா ஏ கூட்டல் 2d comma ஏ கூட்டல் 3d, இந்த மாதிரி போயிட்டே இருக்கும். சரிங்களா? இதுதான் கூட்டு தொடர் வரிசையோட பொது வடிவம். இப்போ இதில் மதிப்பை பிரதியிடலாம். ஏயோட மதிப்பு என்ன கொடுத்துருக்காங்க? 20 கமா திரும்ப ஏயோட மதிப்பு 20 கூட்டல் டியோட மதிப்பு 8 கமா ஏயோட மதிப்பு 20 கூட்டல் இங்கே 2 இருக்கு இன்று டியோட மதிப்பு 8. அப்புறம் ஏயோட மதிப்பு 20 கூட்டல் 3 இருக்கு டியோட மதிப்பு 8. ஓகே, இப்படி போயிட்டே இருக்கும். இதை சால்வ் பண்ணாலே நமக்கு தேவையான கூட்டுத்தொடர் வரிசை கிடைச்சிடும். ஓகே, 20 அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். 20ஐயும் 8ஐயும் கூட்டினா 28. அப்புறம் இங்கே 20 இருக்கு கூட்டல் பெருக்குங்க ஈரெட்டு 16 கமா 20 கூட்டல் 3 8 24. ஓகே, திரும்பவும் சால்வ் பண்ணணும். 20 கமா 28, 20ஐயும் 16ஐயும் கூட்டினா 36, 20ஐயும் 24ஐயும் கூட்டினா 44. ஓகேங்களா? இப்படி போயிட்டே இருக்கும். இப்போ இதுதான் நமக்கு தேவையான கூட்டுத்தொடர் வரிசை. தேர்ஃபோர் தேவையான கூட்டுத்தொடர் வரிசை is equal to இதை அப்படியே எடுத்து எழுதிருங்க. 20 கமா 28 கமா 36 கமா 44. சரிங்களா? இவ்வளோ தான் இந்த சம். இது உங்களுக்கு கிளியராக புரியும் நம்புறேன். Thanks for வாட்சிங்.